சர்க்குருவே சரணம், சர்க்குருவே போற்றி, சர்க்குருவே துணை. மனிதன் தங்கள் பிரச்சனைகளை தீர்ப்பதற்காக எளிதான வழிகளை தேடுகிறார்கள். எளிதான வழியில் தனது கஷ்டங்கள் குறைகள் தீரும் என்றால் இந்த பூமியில் கஷ்டங்களோடு யாரும் வாழ வேண்டிய அவசியமில்லை. பேராசை எனும் பெரும் குழியில் விழுவதால் பரிகாரங்கள் செய்வதற்காக, ஜோசியம் பார்க்கறதுக்காக இப்படின்னு ஓடுறாங்க. ஓடிப்போய் என்ன தேடி கடைசியிலே சங்கட்டங்களில் தான் முடிகிறது. தங்கள் பிரச்சனைகளுக்கு ஒரு தீர்வும் இல்லாத நிலை. இறைவனை நம்புங்கள், இறைவனை நம்புங்கள், இறைவனை நாடுங்கள், இறைவனை நம்புங்கள், இறை தொண்டு செய்யுங்கள், புண்ணியம் செய்யுங்கள், கர்மம் தீருங்கள். இதை தவிர்த்து வேற எந்த வழியிலேயும் இந்த பிரச்சனைகளை தீர்த்து வைக்கிறதுக்கு முடியாது. பிரச்சனைகளை தீர்த்து வைத்து தருகிறேன் என்று சொல்லுபவர்கள் நம்மிடம் இருக்கும் பணத்தை எளிதில் பறித்து செல்லுவதற்காக இந்த பிரச்சனைகளை தீர்த்து தருகிறோம் என்று சொல்லுகிறார்கள். முதலில் இதை தெரிந்து கொள்ள வேண்டும். அவன் பிழைப்பதற்காக சொல்லும் தவறான பாதைகளில் சென்று நாம் மனம் வருந்தி மனம் கலங்கி பணத்தை ஏமாந்து நிற்க வேண்டாம். கஷ்டங்களை தீர்ப்பதற்கு இறைவன் ஒருத்தனால் மட்டும்தான் முடியும். ஏன் கஷ்டங்கள் வந்தது என்ற கேள்விக்கு பதில் தெரியுமா? பல ஜென்மங்களாக நாம் பிறந்து எடுத்து வந்த கர்ம வினைகளின் எங்கே எடுத்து வந்தது? தாயின் கருவறைக்குள் இருக்கும் பொழுது மண்டையோட்டுக்குள் திணிக்கப்பட்டது. ஒவ்வொரு நொடிகளிலும் நடந்து கொண்டிருக்கிறது. எப்போ நடக்கிறது? இப்போ இன்று நடந்தது, நேற்று நடந்தது, இன்று நடந்து கொண்டிருப்பது, நேற்று நடந்து முடிந்தது, நாளை நடக்கப் போவது இறப்பு என்கிற புள்ளி வரைக்கும் நிச்சயிக்கப்பட்டது என்பதால் இறைவா கருணை காட்டுங்கள் என்று மட்டும்தான் கேட்க முடியுமே தவிர்த்து எந்த பரிகாரங்களும் நம் வாழ்க்கையில் மாற்றங்களை தராது. நாம் அறிந்தும் அறியாமலும் தெரிந்தும் தெரியாமலும் செய்த பாவங்களை மன்னிப்பதற்கு இறைவனிடம் மன்றாடி கேட்போம். நல்ல எண்ணங்களை வளர்த்து கொள்ளலாம். யாருக்கும் தொந்தரவு செய்யாமல் பேராசையால் நாம் சேர்க்கும் பாவங்களை விட்டு இறைவன் கொடுத்ததில் மகிழ்ச்சியோடு வாழ்பவர்கள் கட்டாயமாக நிம்மதியாக சந்தோஷமாக வாழ்வார்கள். ஆசை எனும் பாவத்தை விட்டு விடுங்கள். அது பேராசை எனும் நரகத்தில் தள்ளி நம்மை முடித்துவிடும். நன்றி. narpave.